கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் Pasumpon pandian. சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாடு முழுவதும் பரப்புரை மேற்கொண்டிருக்கின்ற எதிர்க்கட்சி தலைவர் edappadi palaniswami அவர்கள் நேற்றைய தினம் பார்த்தோம்னா பசும்பொன் முத்துராமலிங்க thevar அவர்களுக்கு வந்து பாரத ரத்னா விருது வழங்குன்ற மாதிரியும், மதுரை பன்னாட்டு விமான நிலையத்துக்கு வந்து முத்துராமலிங்க thevar அவர்களுடைய பெயர் சூட்டுன்ற மாதிரியான ஒரு கருத்து தெரிவிச்சது வந்து ஃபார்வர்ட் பிளாக் போன்ற mukkulathor சமூக மக்கள் மத்தியில் வந்து ஒரு வரவேற்பும், இன்னொரு தரப்பினர் வந்து ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமி போன்ற தலைவர்கள்லாம் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வராங்க. முதல்ல அந்த edappadi palaniswami அவர்களுடைய இந்த கருத்தை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
edappadi palaniswamiயை பொறுத்தளவில் ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம் மாதிரி போகாத ஊருக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு அரசியல் கோமாளியாக தற்போது தமிழக அரசியல் களத்தில் edappadi palaniswami திகழ்கிறார். பரப்புரை பயணம் என்று தொடங்கியதிலிருந்து சர்ச்சைக்குரிய பேச்சு, ஒரு தலைவனுக்கான தகுதியே இல்லைன்றது அவருடைய பேச்சு. தலைவனே இல்லை, அது வேற. திராவிடத்துல ஒரு கருத்தியலா இருக்கணும், இல்லை. இல்லை நாட்டை பத்தி தெரிஞ்சுக்கிறணும், இல்லை. தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தில் எந்த மக்கள் வாழ்றாங்க, மக்கள் மனநிலை என்ன, அவங்களுடைய பூகோளம், அவங்களுடைய நிலம் அமைப்பு, அவங்க என்ன ஓட்டங்களை தெரிஞ்சுக்கிறவன் தான் தலைவன். திடீர் தலைவன், திடீர் சாம்பார், திடீர் இட்லி மாதிரி, அதாவது ஃபாஸ்ட் ஃபுட் உணவு வந்தது மாதிரி ஃபாஸ்ட் ஃபுட் தலைவன் edappadi palaniswami. Periyar படாத கிராமமே இல்லை, அவர் கால் படாத கிராமம். இன்னைக்கு மாதிரி செல்போன் கிடையாது, டெலிஃபோன் இல்லை, கார் இல்லை, வேன் இல்லை. edappadi பயணம் பண்றா பாருங்க, கொள்ளையடிச்ச பணத்துல சொகுசு வேன். அது மாதிரி பெரியாருக்கு கிடையாது. மாட்டு வண்டியில, சைக்கிள்ல நடந்து மழை வெயில் என்று கருதாமல் பிரச்சாரத்தை திராவிட கருத்தியில பரப்புனார். அண்ணா அதே மாதிரி, கலைஞர் அதை போன்று, எம்ஜிஆர் அதை போன்று, அம்மா அவர்களும் அந்த கட்சிக்கு பொறுப்பேற்ற கூட நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் பண்ணார். ஆனா நீ கோடி கோடியாக கொள்ளையடிச்ச பணத்தை இப்பதான் எடுத்து கருப்பு பணத்தை வெள்ளை பணமா மாற்றி முன்னாள் அமைச்சர் கையில கொடுத்து செத்தவங்கையில வெத்தலவாக கொடுத்தது மாதிரி ஆளப்புறம் கொண்டு வந்து உட்கார வைக்கிறேன். பார்க்குறோம்ல, எம்ஜிஆரின் தொண்டன் edappadi கூட்டத்தில் இருக்கானா?
அம்மாவின் தொண்டன் edappadi கொடுத்துருக்கானா? நான் சவால் விட்டு சொல்றேன், மதுரையிலேயே கூட்டத்தை, உங்க கூட்டத்தோட வீடியோ எடுப்போம். அதிமுக தொண்டன் எவனாவது வந்தானா 300 ரூபா. அதுவும் மேற்கு தொகுதியில் நடந்தது, மதுரை மேற்கு தொகுதி நடந்ததுக்கு மட்டும் செல்லூர் ராஜு பணம். மற்ற தொகுதியில் நடந்ததுக்கு என்னால் கொடுக்க முடியாதுட்டாரு, வேலுமணி கொடுத்துருக்காரு. தமிழ்நாடு முழுவதும் edappadi பணம், கொள்ளையடிச்ச பணம், லஞ்ச பணம், ஊழல் பணம் சாரசாரையாக இன்றைக்கு அவருடைய பிரச்சாரத்துக்கு இறக்கி விடப்போகுது. சரி, பேச்சு ஏதாவது பேசுறியா? மக்கள் மன ஓட்ட அறிஞ்சு பேசுறியா? கோயில்கள் அறநிலையத்துறை பணத்துல கல்வி கட்டக்கூடாது ஆரம்பிச்ச திராவிட இயக்கமே அறநிலையத்துறை ஆக்குனது திராவிட இயக்கம், பனகலரசர். அந்த பணத்துல தான் கல்வி உருவாக்கணும். கல்விதான் திராவிடத்துடைய கருத்தியல். உனக்கு திராவிடம்னா என்னன்னு தெரியாது, புலவர்கிட்ட கேட்கணும்னு சொன்னால் அது ஒரு சர்ச்சை. இப்ப மதுரையில mukkulathor அதிகம். மதுரை மேற்கு, திருமங்கலம், திருப்பரங்குன்றம், திருமங்கலம், புறமலைக்கல்லரின் கோட்டை உசிலம்பட்டி, ஆண்டிப்பட்டி, தேனி, கம்பம், பெரியகுளம் எங்கேயும் பேசல. நிலக்கோட்டையில போய் நேற்று சின்னாளப்பட்டி நிலக்கோட்டையில போய் பேசுறாரு, முத்துராமலிங்க தேவருக்கு பாரத ரத்னா விருது கொடுக்கணும், மதுரை விமான நிலையத்திற்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பெயரிடணும். நான் என்ன சொல்ல, இந்த கோரிக்கை mukkulathor மக்களால் நீண்ட காலமாக வைக்கப்பட்ட கோரிக்கை, வரவேற்போம். ஏன் மதுரையில் உன்னால பேச முடியல? mukkulathor அதிகமாக திருப்பரங்குன்றம், திருமங்கலம், மேற்கு, கிழக்கு, வடக்கு, கம்பம், கூடலூர், தேனி, சின்னமனூர், போடி, பெரியகுளம், ஆண்டிப்பட்டி, உசிலம்பட்டி எங்கேயும் பேசல. காரணம், செங்கோட்டையனுடைய பேட்டி மதுரையில் இருக்கும்போது தான், தேனியில் இருக்கும்போது தான், edappadi palaniswami தங்கியிருக்கும் போது தான் செங்கோட்டையன் பேட்டி வந்தது. செங்கோட்டையன் பேட்டிக்கு பின்னாடி அதிமுக தொண்டர்கள் மத்தியில ஒரு விதமான உணர்வு, ஒரு நியாயம் அப்படின்றது பற்று. செங்கோட்டையனின் குரல் பாஜகவின் குரலாக இருக்கின்றது எங்க மாதிரியுடைய கருத்து, அது வேற. ஆனா தொண்டர்களுடைய எண்ண ஓட்டம் அதுதான், எல்லாம் ஒருங்கிணைன்றதுதான் எண்ண ஓட்டம். அதுல நீங்க ஏற்கனவே மக்கள் edappadi மேல கொதிச்சு போயிருக்காங்க. என்ன காரணத்துக்காக கொதிச்சு போயிருக்கான்னு கேட்டா, அதிமுக என்ற கட்சி எம்ஜிஆர் முத முத தொடங்கும் போது மிகப்பெரிய செல்வாக்கான கோட்டை, தென் மாவட்டங்களுடைய கோட்டை முக்குலத்தோறும் அந்த பக்கத்துல கொங்கு மண்டலம் தான் எம்ஜிஆருக்கு மிகப்பெரிய கை கொடுத்த மண்டலங்கள். எம்ஜிஆர் 72ல கட்சி ஆரம்பிச்சா 73ல பை எலெக்ஷன் இடைத்தேர்தல் வருது.
அந்த இடைத்தேர்தலில் கூடலூர் ராஜாங்கம் இறக்குறாரு. அந்த இடைத்தேர்தலில் மாயத்தேவர், சின்னாளபட்டி மாயத்தேவர் சென்னையில் வழக்கறிஞரா உயர்நீதிமன்றத்தில் பயிற்சி எடுத்துக்கிட்டு இருந்தவரை கொண்டு வந்து PN மாயன் அப்படின்றவரை மாயத்தேவர் ஆக்குறார். மாயத்தேவர் தான் முதல் வேட்பாளர். அதிமுகவின் முதல் பிள்ளையார் சொல்லின்னு சொன்னா மாயத்தேவர், வழக்கறிஞர், பிரமலை கல்லர். அவரை கொண்டு வந்து போடுறார். போட்டா உங்களுக்கு சின்ன இல்லை. அன்னைக்கு புது கட்சி அதிமுக. விஜய் மாதிரி இடைத்தேர்தலில் கட்டல எம்ஜிஆர் ஓடல. முதல் இடைத்தேர்தலை சந்தித்தார். திமுக ஆளுங்கட்சி, முத்தண்ணை மாவட்ட செயலாளர், மேயர், மிருகபலமா இருக்கு கட்சி. ஆனாலும் எம்ஜிஆர் மிகப்பெரிய மூக்கே தவிர அன்றைக்கு ஆதரிக்கிறார் திமுகவை. அந்த காலகட்டத்தில் மாயத்தேவரை நிறுத்துறார் எம்ஜிஆர். அதான் என்ன ஓட்டம் edappadi, அந்த எண்ண ஓட்டத்தின் அடிப்படை மக்களுடைய எண்ணத்துக்கு அடிப்படையில் நிப்பாட்டுறார். நிப்பாட்டி அந்த தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை மாயத்தேவர் பெறுகிறார். இரட்டலையை தேர்வு செய்தவர் சுயேட்சை சின்னம். எம்ஜிஆர் ரோஜா பூவர் தேர்வு செய்ய சொல்றாரு. ஆனா இரட்டலைன்னு ஈஸியா வரையலாம்னு சொல்லி மாயத்தேவர் தான் இரட்டலையை தேர்வு செஞ்சார். மிகப்பெரிய வெற்றிக்கு சொந்தக்காரர் மாயத்தேவர். அவர் இறந்ததுக்கு இரங்கல் தெரிவிக்க வராத edappadi palaniswami நேற்றைக்கு சின்னாலவட்டியில பேசியிருக்காரு. இறங்கி அவர் வீட்டுக்கு போய் ஒரு படத்துக்கு ஒரு மாலை போட்டு அவங்க மனைவிக்கு இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு ஆதரவு கூட சொல்ல துப்பு கட்ட edappadi palaniswami. கூரையேறி கோழி குடிக்க தெரியாதவன் வைகுண்டத்துக்கு வழிகாட்ட போறானா? அதிமுகவுக்கு வெற்றி மேல் வெற்றி இன்றைக்கு கிடைப்பதற்கு காரணமான அடித்தளமிட்டவர் ஒரு பிரமலை கல்லர் சின்னாளபட்டி மாயத்தேவர். அவர் இறந்ததுக்கு இரங்கல் தெரிவிக்க வராமல் நேற்றைக்கு சின்னாலவெட்டிக்கு சென்றும் அவர் வீட்டுக்கு சென்று துக்கம் கேட்காத ஒரு மானங்கெட்ட edappadi palaniswami முத்துராமலிங்க தேவருக்கு பாரத ரத்னா விருது கொடுக்க வேண்டும், மதுரை விமான நிலையத்துக்கு அவர் பெயர் சூட்டும் என்ற கோரிக்கை மக்களை கேலிக்குறியாக்கு. கேள்விக்குறியா edappadi முட்டாள் நினைக்கிறார் mukkulathor மக்களை. எப்படி நடைமுறை சாத்தியம்? 4 ஆண்டு காலம் நீங்க தானே முதலமைச்சரா இருந்தீங்க. அப்ப மோடி கூட நீங்க தானே தொடர்பு இருந்தீங்க, மோடிக்கு ஜாடியா இருந்தீங்க, மோடிக்கு கொத்தடிமையா இருந்தீங்க. அப்ப நீங்க முத்துராமலிங்க தேவருக்கு பாரத ரத்னா விருதுக்கு ஏன் பரிந்துரைக்கல?
விமான நிலையத்திற்கு நீங்க பேர் வைக்க முடியுமா? மாநில அரசு பரிந்துரை பண்ணலாம், பேர் வைக்கக்கூடிய அதிகாரம் யாருக்கு உண்டு? ஏன் நீங்க 4 ஆண்டு கால முதலமைச்சராக இருக்கும்போது முத்துராமலிங்கத்தேவருக்கு பெருமை சூட்டுவதற்கு விமான நிலையத்திற்கு பேர் சூட்ட நீங்க பரிந்துரை பண்ணிருக்கலாம்ல, சட்டசபையில அமைச்சரவை தீர்மானம் நிறைவேற்றிக்கலாம்ல, உதவாக்கர உதயகுமாரை கேட்டிருக்கலாம்ல. யாரை ஏமாத்துறீங்க? காரணம், செங்கோட்டையன் பேட்டிக்கு பின்னாடி mukkulathor மக்கள் மத்தியில் தென் மாவட்டத்தில் மிகப்பெரிய கோப அலை edappadi மேல இருக்கு. கூட்டம் எங்கேயும் சேரல. கரும்பு பணத்தால் காசு கொடுத்து கிழவிகளை, வயசானவர்களை, வீட்டுல முடங்கி கிடந்தவர்களை தூக்கி கொண்டு வந்து உட்கார வச்சிருக்காங்க. எங்கேயாவது ஆண்கள் கூட்டம் எழுச்சியான இளைஞர் கூட்டம் edappadi கொடுத்துட்டு இருக்கா? கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கான். சின்னமனூர்ல, தேனியில, திருமங்கலத்துல, நேற்றைக்கு திண்டுக்கல்ல, சின்னாலப்பட்டியில இளைஞர்கள் திரண்டு edappadi ஒழிக, ஒருங்கிணைய வேண்டும், முக்குலத்தோருக்கு எதிராக செயல்படுகிற 10.5% இடஒதுக்கீடை முக்குலத்துக்கு எதிராக வழங்கிய edappadi ஒழிகின்ற கோஷம் இளைஞர்கள், மாணவர்கள், mukkulathor மக்கள் எதிர்த்து edappadi எதிர்த்து கிளம்பிட்டான். இந்த எதிர்ப்பு தாங்க முடியாம, எதிர்ப்பை சமாளிக்க முடியாம நேற்றைக்கு மக்களை ஏமாற்றுகின்ற அடிப்படையில் இந்த அறிவிப்பை edappadi வெளியிட்டிருக்கீங்க. நடக்குமா? சாத்தியமாகுமா? நீங்க 10.5% இடஒதுக்கீடு கொடுத்ததை என்னை போன்றவர்கள் நாங்கள் எதிர்க்கவில்லை. தரவின் அடிப்படையில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு வன்னிய மக்களோ, வன்னியர்கள் அந்நியர்கள் இல்லை, நம் உடன்பிறப்புகள், mukkulathor அந்நியர் அல்ல, நாடார் அந்நியர் அல்ல, இங்கெல்லாம் அனைவரும் ஒரே சமூகம். நம்மளாம் திராவிட தமிழ் சமூகம். கல்வியில, வேலை வாய்ப்புல, பொருளாதாரத்துல பின்தங்கி இருக்கக்கூடிய எந்த சமூகத்திற்கு இடஒதுக்கீடை கூட்டி கொடுக்க வேணுமோ கொடுங்கள் என்பதுதான் நம்முடைய நிலைப்பாடு. ஆனா edappadi ஏமாற்று பெருவழி, பட்டை நாமவலம் சூட்டுகின்ற பெருவழி. அதனாலதான் 2021 சட்டமன்ற தேர்தல் போது தேர்தல் ஆணையம் தேர்தல் அறிவிப்புக்கு முன்னாடி யாரையுமே கேட்காம வன்னிய மக்களையும் ஏமாற்றி mukkulathor மக்களுக்கு எதிராக 10.5% இடஒதுக்கீடை கொண்டு வந்தீங்க. அது நிக்காதுன்னு edappadi க்கு தெரியும், நீதிமன்றத்துக்கு போட்டா நிக்காதுன்னு தெரியும். ஆனா அந்த மக்களை ஏமாற்றுவதற்காக கொண்டு வந்தீங்க. இப்ப இங்க வந்து இந்த நாடகம் போட்டுறீங்க. 10 நாளைக்கு முன்னாடி கடலூர்ல எல்லாமே நான் சொல்றதுக்கெல்லாம் வரலாறு சாட்சி இருக்கு, ஆவணம் இருக்கு. இதே கடலூர்ல பிரச்சார பயணத்துல edappadi என்ன பேசினாரு? வன்னிய மக்களே, உங்களுக்காக நான் 10.5% இடஒதுக்கீடு கொண்டு வந்தேன். இப்பயும் சொல்றேன், எந்த எதிர்ப்பு வந்தாலும் நான் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் 10.5% இடஒதுக்கீடை கொண்டு வரேன்னு சொன்னாரே. வரவேற்றுக்கிற ஃபார்வர்ட் பிளாக் காரங்களை கேட்கிறேன், இதை எதிர்த்து யாராவது கேட்டீங்களா?
மக்கள் மத்தியில் அது எடுபடாது. மக்கள்கிட்ட சிலை வழிபாடு, மக்கள்கிட்ட முத்துராமலிங்கத்தேவர் பேர் வைக்க சொல்றது, பாரத ரத்னா விருது கொடுக்கிறதா இயற்கை அவருடைய முத்துராமலிங்கத்தேவருடைய வீரத்திற்கும் தியாகத்திற்கும் அவருடைய உழைப்பிற்கும் நாட்டிற்கு அவர் ஆற்றிய பணிக்குன்னா சாதாரண விமானத்துக்கு அவர் பேர் வைக்கிறதும் அவருக்கு பாரத ரத்னா விருது கொடுக்கறதும் காலம் கடந்த ஞான உதயம். முத்துராமலிங்கத்தேவருடைய நூற்றாண்டு விழாலே இதை செய்திருக்க வேண்டும். ஆனா அது காலம் கடந்த விஷயம். இப்ப பேர் வைக்கிறதுனால அந்த மக்களுக்கு என்ன நன்மை கிடைக்க போகுது edappadi? நீங்க அடிப்படையா இந்த கட்சி சோதனையான காலகட்டங்கள் இருக்கும் போதெல்லாம் இந்த கட்சிக்கு வலுவாக நின்றவர்கள் mukkulathor மக்கள். இந்த மக்கள் ஒரு அடையாளமாக சசிகலாவை பார்த்தாங்க. சசிகலா மேல 1000 விமர்சனங்கள் இருக்கலாம், அது வேறு. ஓபிஎஸ்ஐ இந்த மக்கள் முதலமைச்சராக்கியதை பெருமையாக கருதினார்கள். ஓபிஎஸ் பெருசா மக்கள் எதிர்பார்க்கல, பெருசா mukkulathor மக்களுக்கு அவர் செய்யல. ஆனா முக்குலத்தோரின் அடையாளமாக பார்த்தார்கள் டிடிவியை. இன்னைக்கு 3 பேரையும் ஒழிச்சிட்டு mukkulathor மக்களுக்கு எதிராக 10.5% இடஒதுக்கீடை கொண்டு வந்துட்டு கட்சிக்குள்ள முக்குலத்தோரே ஒரு பவர்க்கான பதவிக்கு வரவிடாம ஆக்கிட்டு நீ மதுரையில மாநாடு போட்டாரு. அந்த மாநாட்டில் தங்கமணி, வேலுமணி எல்லா மணியும் பேர் சொன்னாரே தவிர ராஜன் செல்லப்பா, செல்லூர் ராஜு, உதயகுமார் பேரை மர மாநாட்டில் சொன்னாரா? முக்குலத்தோரை நவீன தீண்டாமையாக பார்க்கிறார் edappadi palaniswami பகிரங்கமான குற்றச்சாட்டு. சசிகலா இந்த கட்சியை நடத்தினார், நாம் அவர் காலடியில் விழுந்து கிடந்தோம். எந்த காரணத்தை முன்னிட்டும் சசிகலாவை கட்சிக்குள் கொண்டு வரக்கூடாது. காரணம் ஒரே காரணம் முக்குலத்தோர். ஒரே காரணம் ஓபிஎஸ் ஒழிக்கிறதுக்கு முக்குலத்தோர், டிடிவி நுழைவிடாம முக்குலத்தோர். முக்குலத்தோரை வஞ்சகம் தீர்த்து கட்டி கொண்டிருக்கூடிய edappadi palaniswami இதையெல்லாம் மூடி மறைப்பதற்காக mukkulathor மக்கள் மத்தியில இப்படி ஒரு நாடகத்தை போடுவோம், பாரத ரத்னா விருது madurai விமான நிலையத்துக்கு பேர் வைக்கணும்னு சொல்லுவோம் அப்படின்னு நாடகம் போடுற. இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு? ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமி உங்க அணியில தான் இருக்காங்க. அவங்க இன்னைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஒரே கூட்டணி தானே. அந்த அவங்க மேடையில் ஏறி நாங்க சமய நல்லிணக்கம், சாதி சமயத்துக்கு அப்பாற்பட்டு வாழ்வோம்ல சொல்றீங்கல்ல, இப்ப ஒத்துக்கிறலாம் முத்துராமலிங்கத்தேவருக்கு பேர் வைக்கிறதா? ஏன் ஒத்துக்கிறல? சாதி அரசியல் இருக்கு. இதுதான் திராவிடம் தான் எங்களை பிரிச்சிச்சுன்னு சில நாய் சொல்லுவான். திராவிடம் தாண்டா வாழ வச்சுச்சு. இமானுவேலுக்கும் உரிய மரியாதையை திராவிட முன்னேற்ற கழக அரசு செய்யுது, முத்துராமலிங்க தேவருக்கும் செய்யுது. இரண்டு சமூக மக்களையும் ஒன்றாக பார்க்கிறது கல்வி ரீதியாக, பொருளாதார ரீதியாக, இடஒதுக்கீடு அடிப்படையில் அனைவரும் சமம். நமக்கு மேலே எவனும் இல்லை, நமக்கு கீழே எவனும் இல்லை, அனைவரும் சமம் என்றுதான்டா திராவிடா. இப்ப ஏன் முத்துராமலிங்க தேவர் பேர் வைக்கிற edappadi சொல்லியிருக்கிறத வரவேற்கலாம்ல? ஒரே மேடையில குழாவுறீங்கல்ல.
சில பேர் வரவேற்றிருக்கிறார்கள்னு சொன்னீங்க. ஃபார்வர்ட் பிளாக், ஃபார்வர்ட் பிளாக்ன்றது அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் தான். அவரு மேற்கு வங்காளத்தில் இருக்கக்கூடிய ஃபார்வர்ட் பிளாக் தான் தலைமை. சிங்கச்சின்ன அவங்க தான் கொடுக்க முடியும். சிங்கச்சின்ன யார்கிட்ட இருக்கோ அவங்க தான் ஃபார்வர்ட் பிளாக். இங்கே கதிரவன் அந்த ஃபார்வர்ட் பிளாக் பொறுப்பில் இருக்கிறாரு. ஆனால் அவங்களுக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கு. ஆனா தேர்தல் நேரத்தில் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் இடதுசாரியை தான். அதுக்கு ஃபார்வர்ட் பிளாக் என்பது என்னைக்குமே வலதுசாரி கிடையாது. முத்துராமலிங்கத்தேவர் என்றைக்குமே வலதுசாரி கிடையாது. முத்துராமலிங்கத்தேவர் என்பவர் இடதுசாரி. புலிக்கொடியில அருவாசித்தில் கொடி இருந்துச்சு முன்னாடி. மதுரையில தொழிற்சங்கத்தை ஏற்படுத்துறவர் முத்துராமலிங்க thevar we ராமமூர்த்தியோட. அதனால முத்துராமலிங்க thevar பேர் சொன்னோம்னா வலதுசாரியா இருக்கவே முடியாது. முத்துராமலிங்க thevar என்று சொன்னாலே இடதுசாரி தான். அதனால அகில இந்திய அளவுல இன்றைக்கு மதச்சார்பற்ற கூட்டணி தான் ஃபார்வர்ட் பிளாக் இருக்கு. ஆனா அந்த ஃபார்வர்ட் பிளாக் எடுக்கிற முடிவு தான் வரவேற்பான் பொதுமக்கள், தென் மாவட்ட மக்கள். சந்து சந்து வீட்டு வீட்டுக்கு ஃபார்வர்ட் பிளாக் வச்சிருக்கேன். அதை மக்கள் ஏற்றுக்க மாட்டான். ஆறு உதவிக்கு போட்ட காசு இருக்கு சொல்லுவாங்க கிராமத்துல. அவ தலையில முடி வச்சிருக்கா, அதெல்லாம் கொண்டையும் போடுவா, சடையும் போடுவா, ரெட்டை சடையும் போடுவா, குதிரைவாலும் போடுவா. முடி இருக்குல்ல, உதயகுமார்ட்ட கோடி கோடியா கொள்ளையடிச்ச பணம் இருக்கு. யாரு பேர்லையும் ஃபார்வர்ட் பிளாக்னு போட்டு அவங்க காசை கொடுத்து விளம்பரம் கொடுப்பேன். அதுக்கு நம்ம என்ன செய்ய முடியும்? பொதுமக்கள் மத்தியில் வரவேற்பு என்றால் இன்னைக்கு உசிலம்பட்டி, செல்லம்பட்டி, வாலாந்தூர், நத்தப்பட்டி, செக்கானூர்னு திடிய எல்லா ஊர்லயும் இன்னைக்கு பொதுமக்கள் வந்து வெளியே வந்து edappadi palaniswami வரவேற்று கம்பம், கூடலூர், ஆண்டிப்பட்டி, பெரியகுளம், mukkulathor குருபுரம், ராமநாதபுரம், கமுதி, தென்காசி, சங்கரன்கோவில், நெல்லை அனைத்து ஊர்களையும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, காரைக்குடி எல்லா ஊர்லயும் mukkulathor வெளியே வந்து edappadi வாழ்க என்று ஸ்வீட்டு கொடுத்து வெடி போட்டுக்கணும்டா. 6 ஊருக்கு தெரியாத பேர்ல உதயகுமார் காசை கொடுத்து விளம்பரம் போடுவேன், இது மக்களுக்கு தெரியாதா? யாரை ஏமாத்துறீங்க? பாரத் ரத்னா விருது இந்த ஆண்டே வழங்க வேண்டும் என்று கூட்டணியில் இருக்கக்கூடிய மோடியை edappadi வற்புறுத்தி 10 நாளைக்குள்ள வாங்கி கொடுக்க முடியுமா பாரத் ரத்னா விருது? அப்பதான் நாங்க கூட்டணி சேருவோம் பாஜகவுடன். சொல்லலாம்ல, ஆட்சியில் இருக்கிறது யாரு? மோடி தான் இருக்காரு. 10-15 நாளைக்குள்ள முத்துராமலிங்க thevar பேர்ல விமான நிலையத்தை வைன்னு கேட்கலாம்ல. விமர்சனங்கள் இருக்கட்டும், நான் வைக்க, அதாவது edappadiயுடைய கோரிக்கையை சொல்றத செய்யற இடத்துல மோடி இருக்கார், சொல்ற இடத்துல நீங்க இருக்கீங்க. செய்ய சொல்லி வற்புற இடத்துல அதிமுக இருக்கு. செய்ய முடியுமா உங்களால? மக்களை ஏமாத்துறீங்க. இந்த பக்கம் தேவேந்திரகுல மக்களை ஏமாத்துறீங்க, இந்த பக்கம் இவங்களை ஏமாத்துறீங்க, mukkulathor மக்களை. மக்களுக்கு தெரியாதா? எல்லா மக்களுக்கும் அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்க வேண்டும் தான் திராவிடம். edappadi க்கு இன்னைக்கு கடுமையான எதிர்ப்பு கூடிருச்சு. செங்கோட்டையன் பேட்டிக்கு பின்னாடி தென் மாவட்டத்தில் mukkulathor மத்தியில் பயங்கரமான எதிர்ப்பு. எங்கு பார்த்தாலும் அவங்களுடைய பாதுகாப்பு, edappadi க்கு இருக்கக்கூடிய பாதுகாப்பு வளையத்தை தாண்டி தொண்டர்கள் உணர்ச்சி வசப்பட்டு முக்குலத்தோர்கள் எல்லாம் திரண்டு போறான். நேற்று சின்னாளப்பட்டிலாம் கடுமையான பரபரப்பு. திண்டுக்கல்ல, அனுமந்தம்பட்டி கம்பத்துல இந்த எதிர்ப்பை தாங்க முடியாம லெட்டர் பேடு கட்சிக்காரங்க பேர்ல உதயகுமார் வந்து வரவேற்புன்னு சொல்றதும், மக்கள் எங்க வரவேற்றிருக்கான்?
சார், கொடிகள்லாம் நிறைய பறக்குதுல்ல.
அது கொடியை வந்து தச்சு கொடுத்தா யாருக்கு 10 பேருக்கு அது காசு கொடுத்து 10 பேரை கொண்டு வந்தா வரமாட்டானா? அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் தான், அதுக்கு முன்னாடி மக்கள் நிற்பான். அவன் ஃபார்வர்ட் பிளாக்ன்றதை எப்படி மதிப்பான்? 3000 ஓட்டு 2000 ஓட்டு தனிச்சு நின்று வாங்கிட்டு இருக்காங்கல்ல, அதை பார்க்காம இருக்கான் edappadi. edappadi எல்லாம் வரணும் சீட்டு கொடுத்துட்டு வர முதல் உங்களுக்கு 5 லட்சம் 3 லட்சம் கொடுத்து எங்க பின்னாடி வேலைக்கு வான்னு சொல்லுவான். வேற என்ன செய்ய போறான்? எல்லாத்துக்கும் சீட்டு கொடுத்துருவானா? ஏன்னா ஃபார்வர்ட் பிளாக் தனிச்சு நின்று 3000 ஓட்டு 2000 ஓட்டு 5000 ஓட்டு தானே வாங்குது. மக்களை உங்களை ஏத்துக்கிறல, மக்களை ஏத்துக்கிட்டாதான் உசிலம்பட்டி தொகுதி மூக்கையாத்தவர் மாதிரி தனியா நின்று வரணும்ல. யாராவது ஃபார்வர்ட் பிளாக்னு சொல்லி வரணும்ல தனியா. சிங்கச்சனத்தை நின்று சிங்கச்சனத்தை வாங்கி கொடுத்துரு நின்று வர சொல்லுங்க அப்படின்னு தலைவர் இருக்கா? அப்படி தலைவர்கள் வரவேற்றால் தான் மக்கள் வரவேற்கிறான்னு அர்த்தம். மூக்கையத்தேவர், ஆண்டித்தேவர், வல்லரசு போன்றவர்கள், ஐயனம்பலம் போன்றவர்கள், சந்தானம் போன்றவர்கள்லாம் ஃபார்வர்ட் பிளாக் நடத்தினாங்க. இன்னைக்கு கதிரவன் இடதுசாரி சிந்தனையாளர் தான். ஆனா அவர் ஏன் அங்க நிக்கிறாருன்னு தெரியல. ஆனா இறுதி நேரத்துல, கடைசி நேர தேர்தல் நேரத்துல அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் திராவிட முன்னேற்ற கழகம் மதச்சார்பற்ற கூட்டணி தான் ஆதரிக்கும், இடதுசாரி அமைப்பு தான் அந்த பக்கம் வரலாம். ஆனா அது வரைக்கும் அவங்க ஏதோ தமிழ்நாட்டுல குழப்பம் பண்ணாங்க. ஒரு குழப்பம் இல்லை, மக்கள்கிட்ட எங்கேயும் வரவேற்பு இருக்கா? 24 மணி நேரம் ஆச்சு edappadi அறிவிச்சு முத்துராமலிங்க தேவருக்கு எதிர்ப்பு கூடியிருக்கு. அவங்க கூட்டுவாங்க, ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமி, அவங்களுடைய நிலைப்பாடு அது. அந்த நிலைப்பாடை சமாளிக்க வேண்டியவர் edappadi தான். அவங்க நிலைப்பாடு இந்த இடத்துல சுமூகமான நிலைமை உருவாக்கணும். மேடையில மட்டும் நாங்க சாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டவர்கள், நாங்க மத நல்லிணக்க, எங்களை திராவிடம் பிரிச்சிருக்கின்றீங்களே, ஏன் முத்துராமலிங்க தேவர் பேர் வைக்கிறத நான் ஒத்துக்கிறேன்னு சொல்ல சொல்ல விடுங்க, சொல்ல சொல்லுங்க பாப்பா. இல்ல இமானுவேல் பேர் வைக்கிறத நீங்க ஒத்துக்கிறீங்க. இது நாடகம், மக்களுக்கு தெரியும் இந்த நாடகம். அந்த மேடையில் ஏறி நாங்கெல்லாம் அண்ணன் தம்பி, அண்ணன் தம்பிட ஏன் முத்துராமலிங்க தேவர் வைக்கிறத கிருஷ்ணசாமி ஜான் பண்ண ஒத்துக்கிறலாம்ல, ஏ இமானுவேல் பேர் வைக்கிறத இந்த நாங்கெல்லாம் அண்ணன் தம்பி, நாங்கெல்லாம் ஒரே ரத்தம், நாங்க ஒரே ஒரே உரை, நாங்க ஒரே கத்தின்றவங்க ஒத்துக்கிட்டு போங்க.
இது நடக்காதுன்னு தெரிஞ்சுதானே நம்ம இரண்டு சமூக மக்களுக்கு மோதல் வரக்கூடாது, பதட்டம் வரக்கூடாது. அதுவும் பதட்டமான மாதம் செப்டம்பர் அக்டோபர். இங்கே அண்ணன் தம்பிகளாக வாழ வேண்டும், சகோதரத்தை வாழ வேண்டும். edappadi இங்க வந்து ஒன்றையும் சமாளிக்க முடியல, கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய நெருக்கடியை சமாளிக்க முடியல. mukkulathor மக்கள் மத்தியில் மிகப்பெரிய எதிர்ப்பு அலை இருக்கு தென் மாவட்டத்தில். அவர் பார்த்துட்டாரு. பார்த்துட்டு தான் Madurai யில் அறிவிக்காத, திருமங்கலத்தில் அறிவிக்காத, உசிலம்பட்டியில் அறிவிக்காம நிலக்கோட்டைக்கு ஏன் போறோம்னா இங்கெல்லாம் எதிர்ப்பு. அப்ப வேற வழி இல்லை. முத்துராமலிங்க தேவர்ன்ற போர்வையை போட்டி மக்களை ஏமாத்தலாம் நினைக்கிற mukkulathor மக்கள் முட்டாளர் அல்ல, mukkulathor மக்கள் ஏமாளிகள் அல்ல. Edappadi யின் முகத்தினை கிழிப்பதற்கு mukkulathor மக்கள் தயாரா இருக்கிறார்கள் தான் என்னுடைய கருத்தாகும்.
நன்றி சார்.
நன்றி.